தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அருள்மிகு முருகன் கோயில், வள்ளிமலை. தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அமைந்த குன்றின் மீதுள்ளது வள்ளிமலை முருகன் கோயில். வேலூர் பொன்னை செல்லும் பேருந்துகள் வள்ளிமலை அடிவாரம் வழியே செல்கிறது. இக்கோயில் வேலூரிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற இத்தலத்தில் கோவிலின் கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். வள்ளி வேடர் குலத்தில் வளர்ந்ததால் அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. வள்ளி வாழ்ந்த இடம் என்பதால் அவளது பெயரிலேயே இந்த தலம் அழைக்கப்படுகிறது. அடிவாரம் மற்றும் மலை கோவிலில் குமரி வள்ளிக்கு தனி சன்னதி இருக்கிறது. கையில் பறவை விரட்ட பயன்படுத்தும் உண்டிவில் கவன் கல் வைத்திருக்கிறாள் வள்ளி. முருகன் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு நம்பிராஜன் வந்துவிட்டார். எனவே முருகன் வேங்கை மரமாக உருமாறி தன்னை மறைத்துக் கொண்டார். ஆகவே இங்கு வேங்கை மரமே இந்த தலத்தின் விருட்சமாக இருக்கிறது.
மலை கோவிலில் கொடி மரத்திற்கு எதிரே விநாயகர் இருக்கிறார். முன் மண்டபத்தில் நவ வீரர்கள், நம்பிராஜன் இருக்கின்றனர். இங்கிருந்து சற்று தூரத்தில் உள்ள வனத்திற்குள் வள்ளி பறவைகள் விரட்டிய மண்டபம், நீராடிய சுனை, மஞ்சள் தேய்த்த மண்டபம், முருகன் நீர்பருகிய குமரி தீர்த்தம் என்னும் சூரிய ஒளிபடாத தீர்த்தம் ஆகியவை உள்ளன. யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் மலை வடிவில் இருக்கிறார். இதை யானை குன்று என்றழைக்கிறார்கள். இதன் புராண வரலாறு காணலாம். ஒரு சமயம் திருமால் முனிவர் வேடத்தில் பூலோகத்தில் உள்ள ஒரு வனத்தில் தவமிருந்தார். அப்போது மகாலட்சுமி மான் வடிவில் அவர் முன்பு வரவே முனிவர் மானை பார்த்தார். இதனால் கருவுற்ற மான் வள்ளி கொடிகளின் மத்தியில் ஒரு பெண் குழந்தையை ஈன்றது. அந்த வழியே வந்த வேடுவர் தலைவன் நம்பிராஜன் குழந்தையை எடுத்து வள்ளி என பெயரிட்டு வளர்த்தான். முருகனை கணவனாக அடைய விரும்பிய வள்ளி இந்த தலத்தில் திருமால் பாதத்தை வைத்து வழிபட்டாள். இதனால் இங்கு பக்தர்களுக்கு திருமாலின் பாதம் பொறித்த சடாரி சேவை செய்யப்படுகிறது. கன்னி பருவத்தில் அவள் தினைப்புனம் காக்கும் பணி செய்தாள். அங்கு வந்த முருகன் வள்ளியை திருமணம் செய்ய விரும்பினார். இதை அறிந்த நம்பிராஜன் திருத்தணியில் முருகனுக்கு முறைப்படி வள்ளியை திருமணம் செய்து கொடுத்தார். நம்பிராஜனின் வேண்டுதலுக்கு இணங்க இங்குள்ள குன்றில் முருகன் எழுந்தருளினார். வள்ளி வாழ்ந்த இடம் என்று சிறப்பு பெறும் இந்த வள்ளிமலை கோவில் வட ஆற்காடு மாவட்டத்தில் வாலாஜா பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது.
இந்த கோவிலில் அமைந்துள்ள குளத்திற்கு சரவண பொய்கை என்று பெயர். குளத்திற்கு அருகே வள்ளியின் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. குளத்தை அடுத்து வரும் படிக்கட்டுகளில் ஏறிச் சென்றுதான் முருகனை வழிபட முடியும். படிக்கட்டுகளின் பாதையில் ஆங்காங்கே மண்டபங்களும் அமைந்துள்ளது. அதில் எட்டு கால் மண்டபத்தை தவிர மற்றவைகள் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் புதுப்பிக்கப்பட்டன. ஆனால் அந்த எட்டு கால் மண்டபம் மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வள்ளிமலை கோவிலை புதுப்பிக்கும் பணிகள் நடந்தபோது எட்டு கால் மண்டப பகுதியில் உள்ள ஒரு கல்லை அகற்றும் போது அங்கிருந்து வாசனை நிரம்பிய புகை வந்ததாகவும் அதற்குள் சித்தர்கள் தியான நிலையில் இருந்ததை பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் அந்த இடத்தில் மட்டும் எந்தவித மாற்றமும் செய்யாமல் அந்த கல்லை அப்படியே மூடிவிட்டனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதும் அந்த பகுதியில் சித்தர்கள் தவம் புரிந்து வருவதாகவும் கருதப்படுகிறது. அதனால்தான் அந்த பகுதி எந்த விதத்திலும் மாற்றியமைக்கப்படவில்லை. படிகளை கடந்து கோயிலுக்கு சென்றால் அங்கு நம் கண்களை வியப்பில் ஆழ்த்தும் வகையில் ஒரே கல்லினால் குடைந்து செய்யப்பட்ட கோவில் நம்மை அதிசயிக்க வைக்கிறது. அவரை வணங்கிவிட்டு உள்ளே செல்லும் போது சாதாரண உயரம் கொண்டவர்களும் குனிந்துதான் செல்ல வேண்டும். அவ்வளவு தாழ்வான நுழை வாயிலை அடுத்து முருகன் கர்ப்ப கிரகம் காட்சியளிக்கிறது. மேலே பார்த்தால் பாறை எங்கே நமது தலையில் விழுந்துவிடுமோ என்ற அச்சம் உருவாகிறது. பாறைகளை குடைந்து அதற்குள் முருகனை வைத்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் எப்படி தோன்றியிருக்கும் என்று பிரமிப்பாக உள்ளது. எப்படித்தான் இந்த கோவிலை உருவாக்கி இருப்பார்கள் என்று நாம் பிரமித்து நிற்கும் போது கோவில் கருவறைக்குள் உள்ள ஒரு துளையை காண்பித்து இது சித்தர்கள் சென்று வந்து கொண்டிருந்த இடம் என்றும் தற்போதும் இதற்குள் சித்தர்கள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது என்று கூறுகிறார் கோவில் பூசாரி ஒருவர். மேலும் அந்த பகுதியில் அமைந்துள்ள ஒரு பாறையை பார்த்தால் யானையின் உருவம் தெரிகிறது. வள்ளியை தன் பக்கம் கவர முருகனுக்கு உதவி செய்ய வந்த விநாயகப் பெருமான் தான் அந்த யானையின் உருவம் கொண்ட பாறை என்று நம்பும் பக்தர்கள் அதனை கணேசகிரி என்று பக்தியோடு வணங்குகிறார்கள். கோயிலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமி சச்சிதானந்தர் சமாதி அடைந்த ஆசிரமமும் அமைந்துள்ளது. திருமால் கிரீஸ்வரா என்ற கோவில் மலையின் உச்சியில் உள்ளது. ஆசிரமத்தின் மேற்கு பகுதியில் ஒரு சுனை உள்ளது. அதனை சூரியன் காணாத சுனை என்று அழைக்கின்றனர். ஏனெனில் அந்த சுனையின் மீது சூரியனின் கதிர்கள் விழுந்ததே இல்லையா. இதற்கு ஒரு புராண கதையும் உள்ளது. அதாவது முருகன் வயதான தோற்றத்தில் வள்ளியிடம் வந்து தனக்கு பசிப்பதாகவும் தேனும் தினைமாவும் தரும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி வள்ளியும் கொடுத்தார். அதனை சாப்பிடும்போது முருகனுக்கு விக்கல் எடுத்ததாகவும் அதற்காக வள்ளி ஓடோடிச் சென்று இந்த சுனையிலிருந்துதான் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சுனைக்கு மிகவும் மகத்துவம் உள்ளதாக பக்தர்கள் நம்புகின்றனர். திருமணமாகாத பெண்கள் இந்த சுனையில் இருக்கும் நீரை எடுத்து தலையில் தெளித்துக் கொண்டு தனக்கு நல்ல கணவன் வரவேண்டும் என்று வேண்டிக் கொள்வது வழக்கம். இந்த கோவில் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். கோயிலுக்குள் நான்கு மணிக்கெல்லாம் சென்றுவிட்டால் அதற்கு பின்னர் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஆசிரமம், சுனை, திருமால் கிரீஸ்வரர் கோவில்களை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப இயலும். கோவிலின் நடை சார்த்தப்பட்டாலும் மற்ற பகுதிகளுக்கு சென்று திரும்ப தனி வழி உள்ளது.
வள்ளிமலை முருகன் கோவில் புகழ்பெற்ற கோவிலாகும். இங்குதான் முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொள்ள பல திருவிளையாடல்கள் நடத்தி திருமணம் புரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் நீண்ட வருடங்கள் தங்கியிருந்து ஆன்மீக சேவையாற்றியவர் சச்சிதானந்த சுவாமிகள் என்ற வள்ளிமலை சுவாமிகள். திருப்புகழை அனைவருக்கும் புரியும் வண்ணம் எடுத்துரைத்தவர். அதில் உள்ள முக்கிய தொகுப்புகளை எடுத்து அதை வேல்மாறல் மகாமந்திரமாக மாற்றியவர். வள்ளிமலை கோவிலின் வளர்ச்சிக்கு மிகுந்த பாடுபட்டவர். இருபதாம் நூற்றாண்டின் முதல் காலத்தில் தென்னிந்தியா முழுவதும் வள்ளிமலை மகாத்மியம் பற்றியும் துறவி அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழையும் பரப்பி வந்த வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் இருபத்தி இரண்டு பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சமாதி அடைந்தார். ஆனால் முருக பக்தர்களுக்கு இந்த சக்தி பீடத்தின் சக்தி புரியும், தெரியும். வள்ளிக்கு வள்ளிமலையே விளையாட்டு மைதானமாக இருந்துள்ளது. அங்குதான் அவள் முருகனுடன் ஆடி பாடி கண்ணாமூச்சி ஆட்டமாடி விளையாடினாள் என்பது வரலாறு. வள்ளி அமர்ந்து தவம் புரிந்த ஒரு இடம் உள்ளது. அந்த தவ பீடத்தை கிருபானந்த வாரியார் முருகனின் ஆலயத்தின் அருகில் அமைத்து உள்ளார். அந்த தவ பீடத்தில் அறுபடை முருகன் சன்னதி ஒன்றும் உள்ளது. வள்ளிமலை சுவாமிகள் முருகப்பெருமானின் அருள் பெற்றவர். முருகப்பெருமானின் மனைவி வள்ளியின் உயிர் தோழியான பொங்கி இவருக்கு நேரில் காட்சி தந்தாள். லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி எனும் முப்பெரும் தேவிகளின் அம்சமானவள் பொங்கி. ஒரு நாள் வள்ளிமலை சுவாமிகள் முருகனை தரிசித்துவிட்டு மலைமேலிருந்து பக்தர்களுடன் இறங்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது பத்து வயது சிறுமி ஒருத்தி சுவாமிகளின் முன் வந்து எனக்கு பசிக்கிறது ஏதாவது கொடுங்கள் என்றாள். அதற்கு சுவாமிகள், என்னிடம் எதுவும் இல்லையே பாப்பா என்றார். அதற்கு அந்த குழந்தை, உன்னிடம் அன்பு கூடவா இல்லை என்றாள். இதை கேட்டு அதிர்ச்சியானார் சுவாமிகள். அவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. தாயே, நீ யார் என்று கேட்டு சாஷ்டாங்கமாக அந்த சிறுமியின் காலில் விழுந்தார். அந்த சிறுமி கலகலவென சிரித்துவிட்டு, நான் தான் பொங்கி என்று சொல்லி மறைந்தாள். இதைக் கண்ட வள்ளிமலை சுவாமிகளும் மற்றும் உடன் இருந்தவர்களும் ஆச்சரியமடைந்தார்கள். தன்னிடம் பசி என்று வந்தது வள்ளி தேவியின் தோழி பொங்கியா என்ற மகிழ்ச்சியுடன் மெய்சிலிர்த்து போனார் சுவாமிகள். இங்கு பொங்கி அம்மனுக்கு கோவிலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலை நிர்மாணித்த போது கோயில் கருவறையின் எதிரே பலிபீடத்துக்கு அருகே கொடிமரம் அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்குவது வழக்கம். கோயிலின் கொடிமரம் போதிய பராமரிப்பின்றி பழுதடைந்தது. இதையடுத்து முருக பக்தர்கள் தாங்களாக முன்வந்து சுமார் ரூபாய் பதினைந்து லட்சம் செலவில் புதிய கொடிமரம் அமைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். அதற்காக கேரளத்திலிருந்து அறுபது அடி நீளமும் மூன்று டன் எடையும் கொண்ட தேக்கு மரத்தை வாங்கினர். இந்த நிலையில் கொடிமரத்தை நானூற்று நாற்பத்தி நான்கு படிகளை கடந்து மலையின் உச்சிக்கு கொண்டு செல்ல உரிய சாலை வசதி இல்லை. இதனால் கொடிமரம் அமைக்கும் பணியில் தாமதம் ஏற்பட்டது. சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்களும் பொதுமக்களும் திரண்டு வந்து புதிய கொடிமரம் செய்ய கொண்டு வரப்பட்ட அறுபது அடி நீளமும் மூன்று டன் எடையும் கொண்ட தேக்கு மரத்தை நானூற்று நாற்பத்தி நான்கு படிகள் வழியாக தூக்கிச் சென்று மலை உச்சியில் சேர்த்தனர். இதையடுத்து புதிய கொடிமரம் செதுக்கப்பட்டு குடவரை கோவில் முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. முன்னதாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
பொதுவாக விமானத்தின் கீழ்தான் சுவாமி காட்சி தருவார். ஆனால் இங்கு முருகன் சன்னதிக்கு மேலே கோபுரம் இருக்கிறது. அந்த இடங்கள் வனத்திற்குள் இருப்பதால் தகுந்த பாதுகாப்போடு சென்றால் பார்த்து வரலாம். மலை அடிவாரத்தில் ஆறுமுகன் தனி சன்னதியில் இருக்கிறார். இங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் திருத்தணி இருக்கிறது. இந்த தலத்து முருகப்பெருமான் மிகவும் அருள் வாய்ந்தவர் என்பதால் தினந்தோறும் பக்தர்கள் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் ஆகியன வேண்டி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். எத்தனை கோபம், மனக்குழப்பம் ஆகியவைகளோடு இருந்தாலும் இந்த தலத்து முருகனை வணங்கினால் அத்தனை கோபமும் குழப்பங்களும் விலகிவிடுகிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சென்னையிலிருந்து வள்ளிமலைக்கு செல்ல இரண்டரை மணி நேரம் ஆகும். சென்னையிலிருந்து Vellore அல்லது ஆரணி ஆற்காடு செல்லும் பேருந்துகள் பல வள்ளிமலையில் நின்று செல்லும். எனவே இறைத்தன்மை வாய்ந்த இத்தலத்திற்கு சென்று வள்ளிமலையின் அற்புதத்தை கண்டு வாருங்கள். வள்ளி தெய்வானை சமேதராய் வீற்றிருக்கும் முருகனின் அருளை பெற்று வாருங்கள். இறைவனை வணங்குவோம், இயற்கையை போற்றுவோம்.